அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், 17வது சீசன் நல்லபடியாக முடிஞ்சது. நல்ல பதில் சொல்லியிருந்தீங்க, நல்ல ஆர்வமாக. அதில் வந்து 38 பேர் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல பதில் சொல்லியிருந்தாங்க. இது தினம் தினம் சரியாக பதில் சொன்னவங்க, நேரத்தோட பதில் சொன்னவங்க, அவங்களுடைய பேர் மட்டும்தான் இதில் இருக்கும். இடையிடையில் ஒரு நாள் விட்டவங்க, 29 நாள் கரெக்டாக பதில் சொல்லி ஒரு நாள் விட்டிருந்தாலும் அவங்களுடைய பேர் இதில் இருக்காது. அதனால் வருத்தப்படாதீங்க. ஏன்னா வந்து ஒரு ஒரு சீசன் நம்ம தாண்டி தாண்டி போகும்போது இதில் கொஞ்சம் நிபந்தனைகள் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற விதத்தில். அதில் முதல்ல யாருன்னா ஹாஜிரா சீர்காழி, தாரா பிவி பட்டூர், சதாம் ஷைனா எங்கள் ஊர் பேர் சொல்ல, அஸ்மா எங்களோட ஊர் பேர் சொல்ல, திண்டிவனம் ஜாக்கிர் ஹுசேன், ஷபானா ஆர்எஸ் மங்கலம், ஃபாத்திமா ஊர் பேர் இல்லை, ரஹ்மத் தென்காசி, ஜுபைதா பட்டூர், அஹ்மது சிதம்பரம், தமீம் காயல்பட்டினம், ரசி மஹா ஷம்ஷு கிழக்களத்தூர், மொய்தீன் தம்பி காயல்பட்டினம், தஞ்சாவூர் பூதலூர், ஷம்ஷாத் மாதவலயம், ரிஸ்மியா ஸ்ரீலங்கா, ஆமினா கடையநல்லூர், சித்திகா சென்னை, நசீமா கோயம்புத்தூர், நிஜாம் திருப்புவனம் நிஷா காரைக்குடி, தௌஃபிக் நாகப்பட்டினம், ஹாரிஸ் மதுரை, ரஷீதா தஞ்சாவூர், ஆமீனா புதுக்கோட்டை, கஜாலி காவாங்கரை, பஷீர் மங்களம்பேட்டை, சயீத் முகமது காயல்பட்டினம், மெஹராஜ் கடையநல்லூர், அபு காயல்பட்டினம், நிலுஃபர் ராஜபாளையம், யாசர் கோவில்பட்டி பட்டு, தாஜ் பானு சிவகங்கை, ஷாயிதா மதுரை, ஐனுல் இனாயா புதுக்கோட்டை, ஷம்ஷாத் சேத்தியாத்தூர், அலிமா. இந்த 38 பேர் மட்டும்தான் சரியாக பதில் சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த 17 சீசனும் முதல் முதல்ல பதில் சொன்னவங்க வந்து யாருன்னா, நிறைய பேர் பதில் சொல்லியிருந்தீங்க. அதில் வந்து ரொம்ப லீடிங் அதிகம் யாருன்னா ரிஸ்மியா ஸ்ரீலங்கா இலங்கையை சார்ந்தவங்க தான் 14 நாட்கள் சொல்லியிருக்காங்க. அபுன்றவர் ஒரு 9 நாட்கள் அவரும் சொல்லியிருக்காரு. அதனால் ஒரு ஒரு நாள் முந்தி சொன்னவங்களை விட இவங்க 2 பேரில் குழுக்கள் போட்டால் யாருடைய பேர் வருதோ அவங்களுக்கு பரிசு கொடுக்கலாம் அப்படின்றது தான் நம்ம முடிவு பண்ணியிருக்கோம். இப்போது முதல்ல வந்து அந்த 2 பேர் பேர் முதல்ல நம்ம போட்டுடலாம். அந்த ஃபஸ்ட்டு பதில் சொன்னாங்க இல்லையா, அவங்களுடைய பேர் நம்ம குழுக்களில் போட்டுடலாம். அவங்க பேர் அபு காயல்பட்டினம், ரிஸ்மியா ஸ்ரீலங்கா. இந்த 2 பேர் முதல்ல குழுக்களில் போட்டு மிச்சம் 38 பேர் தனியாக இருக்குது, அது போட்டுற விஷயம். இது எங்கள் பள்ளிவாசலுடைய மோதினார். நான் லாஸ்ட்டாக வீடியோ முடியும் போது நான் காட்டேன். வாங்க ஹுசேன் பாய் வந்து ஒரு 2 சீட் எதனா ஒரு சீட்டு எடை. இப்போ இந்த சீட்டை எடுத்திருக்காரு.
அபு காயல்பட்டினம் தான். நான் சொன்னேன்னா இது யாருக்கு பரிசு கொடுக்கணும்னு நான் நினச்சேன்னா ஸ்ரீலங்கா அவங்களுக்கு தான். ஏன்னா வந்து போன சீசன்லேயே லீடிங் அவங்க தான் அதிகம், அவங்களுக்கு தான் ஓட்டு அதிகம். அவங்க தான் வந்து எல்லா நாட்களுமே அதிகமாக சொன்னவங்க அவங்க தான். அவங்க பேர் வரல. இன்ஷால்லா கண்டிப்பாக அடுத்த தடவை இன்ஷால்லா அவங்களுக்கு வரணும். அடுத்து இந்த 38 பேரில் நம்ம ஒரு 4 பேர் எடுத்துருவோம். மொத்தம் 5 பரிசு ஆகிடுது. அது இல்லாமல் ஒரு ஸ்பெஷல் கேள்வி 3 கேள்வியாக கேட்போம் நம்ம சொல்லியிருந்தோம். இன்ஷா அல்லாஹ் அது வந்து நாளைக்கு ஒரு 10 மணிக்கு இன்ஷா அல்லாஹ் அதை நான் கேட்குறேன். இதுக்கு இதில் ஒரு 4 பேர் இன்ஷா அல்லாஹ் எடுத்துடலாம். எடுங்க ஹுசேன் பாய், எடுத்து அங்கேயே வைங்க. அப்படியே எடுக்கக்கூடாது, நல்லா குலுக்கி கண்ணை மூடி தூரம் இருங்க. அங்கேயே கீழே வைக்கணும், பக்கத்து பக்கத்தில் எடுக்கக்கூடாது. குலுக்கி எடுங்க, குலுக்கி எடுங்க. 2 அப்படி எடுக்கவே கூடாது. சரி, அவருக்கு அவர் நினச்சதை எடுத்துட்டார். ஒரு 4 பேர் இதில் இருக்குது. தோஃபிக் நாகப்பட்டினம், தோஃபிக் ஆரணி தான் எப்பவுமே வரும். இதுனா தோஃபிக் நாகப்பட்டினம், நசீமா கோயம்புத்தூர், ஆமினா புதுக்கோட்டை, மெஹராஜ் கடையநல்லூர். 4 பேர் வந்திருக்கு அல்ஹம்துலில்லாஹ். அது இல்லாமல் அபு காயல்பட்டினம், மொத்தம் 5 பேர் இதில் இருக்குது. எல்லாம் தெளிவாக பார்த்துக்கிடுங்க. நான் இந்த ஸ்க்ரீனில் கூட உங்கள் பேர் காட்டுறேன். ஃபஸ்ட்டு தோஃபிக் நாகப்பட்டினம், நசீமா கோயம்புத்தூர், ஆமினா புதுக்கோட்டை, மெஹராஜ் கடையநல்லூர், அபு காயல்பட்டினம். இவர் தான் முதல் பரிசு. இன்ஷால்லா இவர் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் பரிசு. இவன் 4 பேருக்கு நார்மல் பரிசு தான். ஸ்பெஷல் கேள்வி இன்ஷால்லா நான் சொல்லியிருந்தேன். இன்ஷால்லா அது மாதிரி அதுவும் ஒரு ஸ்பெஷலாக இருக்கும் இந்த தடவை. என்ன ஒன்றுனா, நீங்கள் பெருநாளில் நீங்கள் பதில் சொல்லியிருந்தீங்கன்னா இன்னும் அது கொஞ்சம் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்கலாம். ஏன்னா அந்த 2 பதில் கரெக்டாக சொல்லியிருந்தாங்க சில பேர். ஒரு பதிலில் வந்து மவுத்துன்னு சில பேர் போட்டிருந்தீங்க, அது கிடையாது. சரி, அல்ஹம்துலில்லாஹ் நான் இன்ஷால்லா நாளைக்கு 10 மணிக்கு அந்த ஸ்பெஷல் கேள்வி நான் கேட்குறேன். இந்த ஸ்க்ரீனில் தெரியுற தௌஃபிக் நாகப்பட்டினம், நசீமா கோயம்புத்தூர், ஆமினா புதுக்கோட்டை, மெஹராஜ் கடையநல்லூர், அபு காயல்பட்டினம், இந்த 5 நபர்களும் உங்களுடைய அட்ரஸ்களை 8 மணிக்குள்ளே அனுப்பிடுங்க. அது இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணுற யூடியூப் இருக்கு இல்லையா, அந்த யூடியூப்பில் நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது உங்கள் பேர் வரும். அந்த பேருக்குள்ளே நீங்கள் அந்த டிவியில் போனீங்கன்னா உங்கள் டிபி காட்டும். அந்த டிபியை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் உங்கள் அட்ரஸ்களை அனுப்புனீங்கன்னா எங்களுக்கு குழப்பம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா தவறுதலாக வந்து உங்கள் பேரை வச்சு வேறு யாராச்சும் அனுப்புனாங்கன்னா அதுவும் பிரச்சனைக்குரிய விஷயமாயிடும். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக அனுப்புங்க. கண்டிப்பாக யூடியூபுடைய புகைப்படத்தை, உங்களுடைய பேர் கொண்ட புகைப்படத்தை அனுப்புங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய புகைப்படத்தை எடுத்து அனுப்புகிறீங்க, அதாவது என் யூடியூப் சேனல் தாருல்இஸ்லாம், அதை சில பேர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிறீங்க. அப்படி இல்லை, உங்கள் பேர் கொண்ட புகைப்படத்தை எடுத்து அனுப்புங்க. அல்ஹம்துலில்லாஹ் இந்த 17வது சீசனில் நல்ல முறையில் கலந்துக்கிட்டு நல்ல உங்களுடைய நேரத்தை இதில் பதிவு செஞ்சுருந்தீங்க. உங்களுடைய நேரத்தை இந்த நல்ல விஷயத்தில் பயன்படுத்துனீங்க. நீங்களும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ந்து இது போல் இன்னும் புது புது வீடியோக்களை செய்யணும், கொஞ்சம் ஆர்வமாக இன்ஷா அல்லாஹ் செய்யணும். நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க, நாங்களும் துவா செய்கிறோம். உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியாக்கள் இருந்துச்சுன்னா, நீங்கள் இப்படி செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாச்சும் மனசில் தோன்றுச்சுன்னா இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி பண்ணுங்கள், இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய புது புது ஐடியாஸ்களையும் இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதுக்காக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க அனைத்து நல் உள்ளங்களுக்கும் அல்லாஹ் தாலா நல் கூலி அல்லாஹ் வழங்குவானாக என்று சொல்லி துவா செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இவர் தான் எங்கள் பள்ளியுடைய மோதினார். மோதினார் சார், நல்லா இருக்கீங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?